ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியத்துக்கு மேலே எடுத்த வீடியோ தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். காலையிலே வந்து நம்ம டிஃபன் எல்லாம் பண்ணி சாப்பிட்ட வீடியோ வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெஹங்கா வந்து தைக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா தங்கச்சி வீட்டுக்கு இதை தைச்சிட்டு கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் நான் வந்து சாப்பிட்டு எடுத்து முடித்ததுக்கப்புறமா இதை வந்து கட் பண்ணி தைக்கவே ஆரம்பித்தேன். இது முந்தின நாள் நைட்டு தான் அண்ணன் வீட்டிலேருந்து வாங்கி கொண்டு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அண்ணன் தானே அந்த முறையெல்லாம் செய்யணும். நம்ம ஃபேமிலியில் யாருக்கு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தாலும் அது அவசரமாக நான் தான் இருந்து தைக்கிற மாதிரி இருக்கும், வேறு யார்கிட்டையுமே போகாது. அதனால் இருக்கிற அளவை வச்சு நான் தைச்சேன். நம்ம பிள்ளைங்களோட அளவு துணி இருக்கு இல்லையா, அதையே வச்சு தைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு குத்து மதிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தைச்சேன். ஆனால் ஓரளவுக்கு சரியாக இருந்தது. பிள்ளைங்க வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக சின்னதமாக தெரிஞ்சாலும் ஒரே அளவில் தான் இருக்காங்க கிட்டத்தட்ட. அதனால ஒரு பிள்ளைங்களுக்குள்ள துணியை ஒரு பிள்ளைங்களுக்கு வச்சு நம்ம அப்படியே உடுக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த பாவாடையில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி தைக்க வேண்டியது இருந்து அதையும் தைக்கணும். இந்த நெட்டு கிளாத்து வந்து மேலே கொடுத்துருக்காங்க லெஹங்கா ப்ளவுஸுக்கு, அதையும் வந்து கட் பண்ணி தைக்கணும். இது கொஞ்சம் ஈஸியான வேலை தான், இருந்தாலும் என்னவோ எனக்கு டென்ஷனாகவே இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா தச்சு முடிச்சுட்டு நானும் வீட்டில் சாப்பாடு பண்ணணும் மதியம், அதுக்கப்புறமா கிளம்பணும். ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஐடியா வச்சுருந்தேன். ஆனால் இதை தச்சு முடிக்கும் போதே கரெக்டாக பன்னிரெண்டு மணி ஆகிட்டு. இந்த ப்ளவுஸு பாவாடை எல்லாம் முடித்து எடுத்து வைக்கையும் நான் வந்து இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு அதில் வந்து ஒரு நெக்கை சுற்றி ஸ்டோன் ஒர்க் மட்டும் கொடுத்துருக்கேன். கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்தேன். அவங்க வந்து ஊக்கெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த பாவாடையை கட் பண்ணி மறுபடியும் தையல் போட்டு அது எல்லாமே மடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணவே போனேன். சிம்பிளாக ஒரு வெஜிடபிள் பிரியாணி மட்டும் வச்சு வீட்டில் வந்து அன்றைக்கி அப்பளம்லாம் பொரித்து எடுத்து சாப்பிட்டோம். சிம்பிளாக சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டோம். ஒரு ஒரு மணிக்கெல்லாம் போயிடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன், முடியலை. ஏன்னா நான் எப்படி இருக்கேன் பாருங்கள், பன்னிரெண்டு மணிக்கு தச்சு முடிச்சிருக்கேன். சமையல் பண்ணணும், நான் அதுக்கப்புறம் கிளம்பணும். கிளம்பி படபடபடாடி ஒரு ஒன்றரைக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப்புக்கு போயாச்சு. அங்கே போய் பார்த்தா பஸ்ஸே வரையில. ரொம்ப நேரமாக பஸ் ஸ்டாப்லேயே நின்றுருக்கோம். ஒரு ரெண்டு மணிக்கு கிட்டே இருக்கும் போது தான் பஸ் எதுவும் வந்தது. அதுக்கப்புறமா அதில் ஏறி நாகர்கோவிலுக்கு போய் அங்கே போய் சேரும்போது ஒரு மூன்றரை தாண்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தங்கச்சி வீட்டுக்கு இப்போ வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணன் வீட்டில் இருந்து முதலே சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு அந்த தட்டு வரிசையில் வைப்பாங்கள்ல, அதுக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பூவும் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைசியில் வந்து என்ட்ரி ஆகியிருக்கோம். நாங்களும் கொஞ்சம் பூ இருந்ததை கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த குட்டி பிள்ளைங்களாம் பாருங்கள், இது அண்ணனோட பேர பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கார் கிடச்சிருக்கு. ஒரே உருட்டு தான். அதுக்கப்புறம் அந்த மூலையில் சடங்காவன பிள்ளைய உட்கார வச்சுருக்கு. நேற்று தான் சின்ன பிள்ளையா இருந்த மாதிரி இருந்தால் இன்றைக்கி பார்த்தா பெரிய ஆளாக தெரியுதா. நமக்கே ஆச்சரியம், இப்படி பிள்ளைங்க வந்து ஒரு ரெண்டு நாளையிலே நமக்கு கண்ணுக்கு வித்தியாசமாக தெரியுறாங்க அப்படின்ட்டு. அந்த பிள்ளையை சுற்றி அவளோட ஃப்ரெண்டு வந்து உட்காந்துருக்காங்க. பக்கத்து வீட்டில் பிள்ளை பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க.
அவள் கூடவே இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சிரித்து சிரித்து எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு அந்த டைமில் தான் பிள்ளைக்கு தண்ணி விட்டுருந்தோம். விட்டுட்டு தச்சு கொண்டுட்டு போன ட்ரெஸ் எல்லாம் உடுத்து சூப்பராக மேக்கப் போட்டாச்சு. துணி வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சிட்டு கொண்டுட்டு போனேன். ஆனால் வந்து அவளுக்குன்னே அளவெடுத்து தைச்சது போலவே அப்படியே பக்காவாக இருந்தது. சரி, அவளுக்கு எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக போட்டு விட்டுட்டு நல்லா வந்து பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பாடு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள குட்டி பிள்ளைங்க எல்லாருமே ஒரே கலவரம் தான். அவ்வளோ வரம் சேர்ந்து சண்டை போடுவாங்க, சிரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஓடிக்கிட்டே திரிஞ்சு அலைஞ்சாங்க. கடைசியாக ஒரு வழியாக சாப்பிட உட்காந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் வெளியிலேருந்து வந்திருந்த ஆட்கள் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். லேட் ஆகிரும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரே டேபிள்லையே அந்த பக்கமும் அந்த பக்கமும் நாங்கள் வந்து உட்காந்து இருந்து சே சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான், எங்கள் ஹஸ்பண்டு, பிள்ளைங்க, இது வந்து அண்ணன் மகா, அண்ணன் பேரன், இந்த பக்கம் இருக்கிறது வந்து அண்ணனோட ஒய்ஃபு. அண்ணன் வந்து கொஞ்சம் வேலையாக வெளியூருக்கு போயிருந்ததுனால அன்னைக்கு வர முடியலை. இப்போ நாங்கள் சாப்பிடும்போதே மணி பார்த்திங்கன்னா எட்டு மணி பக்கத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து படபடன்னு சாப்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். பஸ்ஸை பிடிக்க முடியலை. பஸ்ஸு போயிட்டு கடைசியில் வீடு வந்து சேர்றதுக்கு பதினோரு மணி ஆகிட்டு. பஸ்ஸுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து மதியத்துலேருந்து ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கிட்டே இருந்தோம். நைட்டு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. இவ்வளோ தாங்க ஒரு சிறப்பாக ஒரு ஃபங்க்ஷனும் முடித்த மாதிரி இருந்தது. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.